Taste Daily. Taste the Daily.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சக செயலாளர் கோவிந்த் மோகனை சந்தித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தினார். புதுச்சேரி சட்டப்பேரவைக்கு வந்த மத்திய அமைச்சரை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மற்றும் கழக நிர்வாகிகள் சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் உள்ளாட்சித் தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி மாநிலத்திற்கு மறுக்கப்பட்டுள்ள உரிமைகளை மீட்கவும் மாநில வளர்ச்சி தொடர்பான பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக மனு அளித்ததாக தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுங்கல், மாநில அண்ணா தொழிற்சங்க பேரவைச் செயலாளர் பாப்புசாமி ஆகியோர் உடன் இருந்தனர்.
அரசாங்கத்தினுடைய திட்டம், மத்திய அரசாங்கத்தினுடைய சட்டம் உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும்னு சொல்லுது. கடந்த கடந்த வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பிரதமர் மோடி இங்கே வந்து பிரச்சாரத்தை சொல்லும்போது கூட உள்ளாட்சி தேர்தலே நடைபெறாத ஒரே மாநிலம் புதுச்சேரி மாநிலம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உள்ளாட்சி தேர்தல் உடனே நடத்துவோம்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கு பிஜேபி கூட்டணி அரசு உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படவில்லை. மத்திய அரசாங்கத்தினுடைய பிஜேபியினுடைய ஆட்சி தான் இங்கே இருக்குது. கூட்டணி ஆட்சியில் அனைவருக்கும் கல்வி உரிமை சட்டம் இங்கே புதுச்சேரி மாநிலத்தை அமுல்படுத்தலை. இது அமுல்படுத்தாததால் தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களை வந்து ஏழை எளியவர்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதமான இலவச கல்வி கொடுக்கணும், அது செய்யப்படவில்லை.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே இடத்திற்கு வழி பிரச்சனையில் விடியா திமுக கவுன்சிலர் மற்றும் அவரது மகன் தாக்கியதில் ஒருவர் படுகாயங்களுடன் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திண்டிவனம் பகுதியைச் சேர்ந்த ராணி வீடு கட்டி வரும் நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த விடியா திமுக கவுன்சிலர் ரேணுகா மற்றும் அவரது மகன் ரகுபதி ராணி குடும்பத்தினரை கட்டுமான பொருட்கள் வைப்பது குறித்து கேட்டு ஆபாசமாக திட்டியுள்ளனர். இதனால் இரு தரப்பினரும் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். இந்த நிலையில் ராணியையும் அவரது மகனையும் விடியா திமுக கவுன்சிலர் தாக்கியுள்ளனர். இதில் காயமடைந்த ராணியின் மகன் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனையடுத்து ரேணுகாவின் மகனையும் ராணியின் இளைய மகனையும் போலீசார் கைது செய்தனர். தெருவில் புதிதாய் வீடு கட்டினால் விடியா திமுக கவுன்சிலர்கள் கப்பம் வசூலிக்கும் ரவுடித்தனத்தை ஆரம்பித்து விட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.